என்னடா முத்துவேலு, நீ எப்ப வந்த?
நீ புடவைய கிழிச்சிய அப்பயே நான் வந்துட்டேன். ஏங்கா உங்ககிட்ட இருக்கிறதே ரெண்டு புடவை, இது நீ இப்படி கிழிச்சு கட்டி புட்டனா அப்புறம் நீ கட்டிக்கிறதுக்கு என்ன பண்ணுவ?
ஆபத்துக்கு பாவம் இல்லடா.
பாவம் பார்த்து ஆபத்து வராம இருந்தா சரி. என்ன மேல விட்டுக்காரரே, நடவுக்கு பணம் கொண்டாந்துருக்கீங்களா?
ஆ, களை எடுக்க பணம் கொண்டாந்த. நீ வேற கண்ணாடி சில்ல காலை குத்திருச்சுல்ல, பயங்கரமா வலிக்குது.
வலிக்குதா? அதுக்கு வைத்தியர் வீட்டுக்குள்ள போகணும், வள்ளுவர் வீட்டுக்கு வந்திருக்கீங்க.
அது கண்ணாடி சில்ல யார் எடுத்து விட்டாங்களோ அவங்களே வைத்தியம் பண்ணுனா காயம் சீக்கிரமா ஆறிடுமா. அதுக்காகத்தான் இங்க வந்தேன். உக்கால சீக்கிரம் கூப்பிடுறா.
எங்க வலிக்குது? இங்கயா?
உக்கால கூப்பிடுறா.
வாங்க வாங்க.
அக்கா வந்தோன்ன வலி ஜாஸ்தி ஆயிருச்சு.
ஏ சும்மாரா, ரொம்ப வலிக்குதே.
ஏய் டேய், நீ போய் கொஞ்சம் உப்பை எடுத்துக்கிட்டு அப்படியே கரண்டியை காய வச்சு கொண்டா போ.
ஐயோ ஆ
சரி
ஆ ஐயோ ஓ.
ஐயோ, நீர் கோத்துக்குச்சி, உப்பு வச்சு சுட்டா சரியா போயிடும்.
பூவாயி, உன் கையு பூ போல இருக்கிறதுனாலதான் ஊர்ல எல்லாரும் உன்னைய பூவு பூவுன்னு கூப்பிடுறாங்களா? ஆமா, நீ என்ன பூவு?
ம், காலையில கனகாம்பரம், மத்தியானம் மறிக்கொழுந்து, சாயந்தரம் ஜாதி மல்லி, ராத்திரியில அரளிப்பூ.
ஆமா, காலையிலையும் சாயந்தரமும் நல்ல பூவா சொன்ன, ராத்திரில மட்டும் ஏன் அரளிப்பூ?
அரளிப்பூனா விஷம். என்ன மாதிரி கல்யாணமாகாத ஏழை பொண்ணுங்கெல்லாம் கல்யாணம் ஆகுற வரைக்கும் அரளிப்பூ மாதிரி தான் இருக்கணும். அப்பதான் கற்பை காப்பாத்த முடியும்.
சரி, கல்யாணம் ஆயிட்டா?
மனோரஞ்சிதம்,
ரொம்ப அழகா பேசுறியே.
இந்தாக்கா கரண்டி, கொதிக்க கொதிக்க இருக்கு.
ஆ ஆ என்னது கொதிக்க கொதிக்கவா?
பயப்படாதீங்க, ஒண்ணும் ஆகாது. வாங்க வாங்க உட்காருங்க.
அதுக்குன்னு இவ்வளவு சூடாவா?
பொண்ணு ஆற வேண்டாமா?
ஆ
அப்ப உட்காருங்க. டேய் முத்து, காலை கட்டி அப்படி.
ஐயோ,
ம், இப்ப வலி எப்படி இருக்கு?
பரவாயில்ல, நான் வர்றேன். ரொம்ப நன்றி.
கொஞ்சம் இருங்க, எனக்கு ஒரு சந்தேகம்.
ஆ, என்னப்பா?
நேத்து கண்ணாடி சில்லு குத்துனது எந்த கால்ல?
வலது கால்ல.
இப்ப இடது கால்ல கட்டு இருக்கு.
ஆ,
உள்ள போய் வேலைய பாரு.
நான் வரேன் பூவாயே.
இவருக்கு ரெண்டு கால்லயும் சூடு போட்டிருக்கணும்.
துவையலையே காணோம், கொண்டு வரலையா?
ஐயோ மறந்துட்டேன். நான் போய் கருப்பம்மா கிட்ட மிளகா வாங்கிட்டு வந்துடுறேன்.
இந்தாக்கா மிளகா. என்ன மேல வீட்டுக்காரர் நம்ம வீட்டு கஞ்சில சாப்பிடுறாரு?
மேல வீடு ஏழை வீடு எல்லாமே எனக்கு ஒண்ணுதான். வெந்த கஞ்சில என்ன வித்தியாசம்? கொண்டா மிளகையா கொண்டா.
அண்டே மரகதா, பதினஞ்சு ஏக்கர் நிலம் ஐம்பது பவுன் நகையோட தம் பொண்ணை கொடுக்குறேன்னு உன் அண்ணன் முத்து கருப்பு சொல்லி அனுப்பிச்சிருக்கான்.
ம்,
என்ன பண்ணலாம்?
இதுல யோசிக்கிறதுக்கு என்னங்க இருக்கு? தங்கத்துக்கு நிறம் பார்க்கணுமா? எங்க அண்ணன் முத்துக்கருப்ப மகளுக்கு தான் தரம் பார்க்கணுமா?
அடேடு,
கூடிய சீக்கிரம் சட்டுப்புட்டுன்னு பேசி முடிச்சிட வேண்டியதானே.
எதுக்கு சங்கையா கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிட்டி.
அவனை என்ன கேக்குறது, நாம பார்த்து முடிவு பண்ணா சர்தான்.
சங்கையா சாப்பிடலையா?
கேக்குறாருல சொல்ல.
சாப்பிடலீங்க.
ஏன் சாப்பிடல?
நம்ம வீட்டு சாப்பாட்டு சாப்பிடாம வள்ளுவ மக பூவாயி கொடுத்த கஞ்சியை குடிச்சிட்டாருங்க. அது மட்டும் இல்லைங்க, பூவாயி எங்க நாத்து நடுதோ பாட்டு கேட்க அங்கேயே போயிடுறாருங்க. சின்னையா இப்ப நம்ம வயல் பக்கமே வர்றது இல்லைங்க.
நீ போட.
வள்ளுவ மகன் மேல சங்கைய ஆசைப்படுறாங்கிறத என்னால நினைச்சு பார்க்கவே முடியலீங்க.
சீனிச்சாமி, இந்த ஜோடி ஒண்ணு சேர்ந்தா எண்பது தலைக்கட்டு புரியும். எத்தனை தலை உருளுன்னு சொல்ல முடியாது. அதுக்கு ஒரு முடிவு கட்டுறதுக்கு தான் ஒன்ன தேடிக்கிட்டு ஓ ஊருக்கு வந்திருக்கேன்.
அதுக்கு என்ன செய்யலாம்னு நினைக்கிறீங்க?
இந்த ஊர்ல பூவாய்க்கு ஒரு முறை மாப்பிள்ள இருக்கான்ல,
இருக்கான். அவனை ஏன் கேக்குறீங்க?
அவனை எப்படியாவது சரி கட்டி பூவாய்க்கு கட்டி வச்சுட்டா சங்கையாவுக்கு நாம பொண்ணை பார்த்து வேற இடத்துல கட்டிடலாம்ல.
ஓஹோ.
ஆமா, அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்?
ஐயோ, கடன்ல வாங்கி வச்சிருக்கேன்.
என்கிட்டே காசு கேக்குறியா? இந்தா.
கேட்க மாட்டேன், இனிமே இது உங்க கடன். அண்ணே, என்ன விட்டுருங்கண்ணே.
சீனிச்சாமி, நீ மட்டும் தடுக்காம இருந்திருந்தா அந்த பயல கூறு போட்டிருப்பேன். கூறு.
நல்ல வேலையை கெடுத்தீங்க. இந்த காளி பையன் தான் உங்க ஊரு பொண்ணு பூவாய்க்கு முறை மாப்பிள்ள.
இவனா?
ஆமா, வருஷத்துல முக்காவாசி நாள் ஜெயில இருப்பான். ஜெயிலு இவனுக்கு சித்தப்பன் வீடு மாதிரி.
சீனிச்சாமி, எப்படியாவது பூவாயி கழுத்துல இந்த பய தாலி கட்டணும். அதுக்கான ஏற்பாட்டை நீ தான் பண்ற.
கவலையை விடுங்க, காரியத்தை கச்சிதமா நான் முடிச்சிடுறேன்.
அட, பெரிய தனக்காரங்களா நம்ம வீட்டை தேடி வந்திருக்கீங்க. யாரையாவது வெட்டணும் குத்தணும் அப்படின்னா தானே என்ன தேடி வருவீங்க.
அடா நீ ஒண்ணு, உன் கல்யாண விஷயமா தான்ப்பா உன் பெரியாத்தா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஏன் கல்யாண விஷயமா? எனக்கு எவன் ஏன் பொண்ணு கொடுப்பான்?
எவன் பொண்ணு கொடுப்பான்னு நீ கேக்குறியா? ஏண்டா உன் மாமா மாமா சடங்காயி ரெண்டு வருஷமா வீட்டுல இருக்கா, உன்னை தவிர எவன்டா காட்டிட்டு போயிடுவான்?
இப்போ பொண்ணு கேட்கணுங்கிற கேட்டுருவோம்.
ஒண்ணுமே சொல்லாம திடும்னு வந்து பொண்ணு கேட்டா எப்படி?
திடுதிப்புன்னு என்ன, முறை மாம முறையோட பொண்ணு கேட்டு வந்திருக்கான், பேசிட வேண்டியதுதானே.
சடங்காயி ரெண்டு வருஷம் ஆச்சு, முறை மாமன் முறைய செய்ய கூட வரல. அப்புறம் என்ன முறை மாமன் எல்லாம் வேண்டி கிடக்கு?
ஏன்பா அவன் இருந்தா வரமாட்டானா? அவனை தான் ரெண்டு வருஷம் ஜெயில பிடிச்சு போட்டாங்களே.
ஏ கடவி, இத சொல்ல உன்னை இங்க கூட்டியாந்த.
நான் வரேன் சின்னாயி.
தம்பி சின்னக்கால, இந்த பொண்ணுதான்ப்பா நீ கட்டிக்க போறவ.
அடாடாடாடா, பாவாடை கட்டின போது பார்த்தது, இப்ப மேலாடை கட்டினதும் சீம தக்காளி மாதிரி சும்மா ஜிலு ஜிலுன்னு இருக்கா. இவ்வளவு அழகா இருப்பான்னு தெரிஞ்சா நான் ஜெயில இருந்து செவரேறி குச்சி வந்திருப்பனே. பெரியாத்தா, வேலை எடுத்து கொடுத்து கட்டிட்டு வர சொல்லு.
பூவாயி, இந்த புடவை எடுத்துட்டு போய் கட்டிட்டு வாமா.
வேணாம், எனக்கு பிடிக்கல.
புடவையே பிடிக்கலையா இல்ல மாப்பிள்ளையே பிடிக்கலையா?
ம், ரெண்டும் தான்.
ஏன் புடவையே பிடிக்கலன்னா வேற எவன் கொடுத்தா உனக்கு பிடிக்கும்?
சின்னக்கால, வார்த்தை அளந்து பேசு. பொண்ணுக்கு பிடிக்கலன்னா அதோட விட்ட வேண்டியதானே.
இன்னும் என்னப்பா பேச்சு? குடிகாரனையும் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவனையும் நான் கட்டிக்க மாட்டேன்.
என்னது, ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன கட்டிக்க மாட்டியா? ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவங்க தான் நாட்டை ஆண்டு இருக்காங்க தெரியும்ல.
அவங்க தேச விஷயமா போனாங்க, உங்கள மாதிரி ஒண்ணும் இல்ல.
திருடிட்டு ஜெயிலுக்கு போனவங்களுக்கு எல்லாம் இந்த வீட்டுல பொண்ணு இல்ல.
ஏ மாமா, உன் குடும்பத்துக்கே கொழுப்பு ரொம்ப ஜாஸ்தியா. யோ, இங்க பாரு, உனக்கு ஒரு வாரம் டைம் தர்றேன். அதுக்குள்ள கல்யாண தேதியை சொல்லி அனுப்பு. இல்ல உன் பொண்ணை தூக்கிட்டு போய் தாலியை கட்டிடுவேன். இல்ல எந்திரிக்க.
ஏ சின்ன காலை நில்லுப்பா, பேசிக்கலாம்.
அட சும்மாரியா, என்ன இந்த ஆள்கிட்ட பேச வேண்டியிருக்கு?
வாடி தட்டை எடுத்துக்க, பஸ்ஸுக்கு காசு கொடுக்காம போயிட போறான்.